எதிர்பார்ப்புகள்ன்றது எல்லாருக்கும் இருக்குதானங்க செய்யுது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான எதிர்பார்ப்பு. அக்டோபர் மாதம் 19ஆம் தேதியிலிருந்து அக்டோபர் மாதம் 26ஆம் தேதி வரை ரிஷபராசியில் பிறந்த நண்பர்களுடைய வாழ்க்கையிலையும் வாழ்வாதாரத்திலையும் எந்த மாதிரியான மாற்றங்கள் இந்த பிரபஞ்சம் தரப்போகுதுன்றது பற்றி தானேங்க ஆதாரபூர்வமாக வேதகால முறையில் துல்லியமாக இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். அக்டோபர் மாதம் 19ஆம் தேதியிலிருந்து கிரக அமைப்புகளுடைய மாற்றங்கள் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ரிஷப ராசியாதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் ரிஷப ராசிக்கு 5வது பாவகத்தில் புத்திரஸ்தானம் பூர்வீக ஸ்தானத்தில் இருக்கார். புத்திரஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய புதன் ரிஷப ராசிக்கு 6வது பாவகத்தில். அப்போது 6வது பாவகத்துக்கு அதிபதியாக வரக்கூடிய சுக்கிரனும் 5வது பாவகத்துக்கு அதிபதியாக வரக்கூடிய புதனும் கிரக பரிவர்த்தனை செய்திருக்கிறது. அருமையான சந்தர்ப்பம், அருமையான அனுகூலம். ரிஷபராசியில் பிறந்தவங்களுக்கு குரு பகவான் ராசிக்கு 3வது பாவகத்தில் அதிசாரத்தில் இருந்து 11வது பாவகத்தை பார்க்கிறதும், 7வது பாவகத்தை பார்க்கிறதும், 9வது பாவகத்தை பார்க்கிறதும் சிறப்பான ஒரு அமைப்பு. ரிஷபராசியில் பிறந்தவங்க குழந்தை பாக்கியத்துக்காக 6 வருஷமாக சிரமப்பட்டுக்கிட்டு இருக்கிறேங்க, 10 வருஷமாக சிரமப்பட்டுக்கிட்டு இருக்குங்க, பிரம்மச்சாரியானா இருந்தனுங்க, இந்த பிரபஞ்சம் சம்சாரின்ற அந்தஸ்தை கொடுத்தது, தாய் தகப்பன்ற அந்தஸ்தை கொடுக்கல, போகாத கோவில் குளம் இல்லை, பண்ணாத பரிகாரம் இல்லை, பார்க்காத வைத்தியம் இல்லைன்ற வேதனையில் நீங்கள் இருக்கிறீங்கன்னா ரிஷபராசியில் பிறந்தவங்க எழுதி வச்சுக்கோங்க. ஞாயிற்றுக்கிழமை, அதாவது 19ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமையிலிருந்து 26ஆம் தேதி சனிக்கிழமைக்குள்ளார 100% புத்திரபாகியம் கருதரிக்கிறதுக்கு உண்டான தருணத்தை இந்த பிரபஞ்சம் கொடுக்கும். அதுக்கு ஆதாரம் சொல்கிறேனுங்க. உங்களுடைய ராசிக்கு 5வது பாவகத்தில் அஸ்தம் நட்சத்திரம் சொல்லக்கூடிய சந்திர பகவானுடைய நட்சத்திரத்தில் சுக்கிர பகவான், சந்திரனுடைய வீட்டில் குரு பகவான் இருக்கார். குரு பகவான் தான் புத்திர காரகன். அவர் அதிசாரத்தில் தன்னுடைய சுயசாரத்தில் இருந்து திருமணஸ்தானத்தையும் திருமணஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாவுக்கு சாரமும் கொடுத்து 9வது பாவகம் பூர்வ புண்ணியஸ்தானத்தையும் பார்க்கிறாரு, லாபஸ்தானத்தையும் பார்க்கிறாரு. அதுபோக உங்கள் ராசியாதிபதி சுக்கிர பகவானும் புத்திரஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய அந்த புதனும் கிரக பரிவர்த்தனை செய்திருக்கு. இந்த அமைப்புகளெல்லாம் கொண்டு பார்க்கும் பொழுது புத்திரபாகியம் உருவாகிறதுக்கு உண்டான மிக சிறந்த நேரம் இந்த நேரம். தயவு செய்து பயன்படுத்திக்கோங்க. ரெண்டாவது, தீராத மன அழுத்தம், கடன் பிரச்சனை, பண பிரச்சனை கழுத்து பிடிக்கிற அளவுக்கு இருந்துக்கிட்டு இருக்குதுங்க. ஒரு நேரத்தில் இருக்கிற நிம்மதி சந்தோஷம் மறு நேரத்தில் இல்லைங்கன்ற ஆதங்கத்தில் நீங்கள் இருக்கிறீங்கன்னா தனகாரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் யாரை நம்ம சொல்லுவோம்னா குரு. செல்வந்தர் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் யாருன்னு கேட்டிங்கன்னா சுக்கிரன். இதை நம்ம இப்படியும் சொல்லலாம், அசுரகுரு சுக்கிர பகவான், தேவகுரு குரு பகவான். குரு பகவானுடைய பார்வையும் சுக்கிர பகவானுடைய பார்வையும் ரிஷபராசிக்கு 11வது பாவகத்தில் இருக்கக்கூடிய தொழில் ஸ்தானாதிபதியை பார்க்கிறார். அருமையான ஒரு அமைப்புங்க. காற்றடிக்கும் போது தூற்றிக்கிடணும்னு சொல்லுவாங்க, வயசு இருக்கும்போது வாழ்ந்துக்கிடணும்னு சொல்லுவாங்க. ரிஷபராசியில் பிறந்தவங்களுக்கு தொழில் ஸ்தானாதிபதியாக வரக்கூடிய கிரகம் சனி பகவான். சனி பகவானுக்கு வீடு கொடுத்தவர் லாபஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய குரு. வீடு மட்டும் கொடுக்கல, சாரமும் கொடுத்திருக்கிறார். தொழில் ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் சொல்லும் போதே எனக்கு புல்லரிக்குது. தொழில் ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய, அதாவது உடம்பு சிலுக்குதுங்க இந்த வார்த்தை நான் சொல்லும்போது. தொழில் ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் லாபஸ்தானத்தில் குருவுடைய சாரம் புரட்டாதி நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய குபேரர் அவதரிச்ச நட்சத்திரத்தில் இருந்து ரிஷப ராசியை பார்க்கக்கூடிய தருணம். ரிஷப ராசிக்கு யார் அஞ்சாவது பாவகத்தில் இருக்கக்கூடிய ரிஷப ராசியாதிபதி சுக்கிரனை பார்க்கக்கூடிய தருணம் பிரமாதமாக இருக்கும். வேலையே இல்லாமல் இருந்துகிட்டு இருக்கிறேனுங்க, இந்த வாரத்தில் வேலை வாய்ப்பு உருவாக்கி கொடுத்துரும். படித்த படிப்புக்கும் செய்கிற வேலைக்கு சம்மதம் இல்லாமல் இருந்துகிட்டு இருக்கிறேனுங்க, நிச்சயமாக இந்த வாரத்தில் மிகப்பெரிய ஒரு அந்தஸ்தை கொடுக்கும். ஒன்று மட்டும் சொல்கிறேன், கேட்டுக்கிடுங்க. முடியாதுன்னு நினச்சா எதுவுமே முடியாது. சாதித்தவங்களுக்கு எல்லாருக்கும், சம்பாதிச்சவங்களா இருக்கட்டும், சாதிச்சவங்களா இருக்கட்டும், 10,000 பேருக்கு வேலை கொடுக்குற ஒரு நிறுவனமாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் எல்லாருக்குமே இந்த பிரபஞ்சம் ஒரு சந்தர்ப்பம் கொடுத்துருக்கும். பிறக்கும் போதே எல்லாரும் எல்லா விஷயத்தோட பிறக்கலை, அவங்கவங்களுக்கு ஒரு ஒரு சந்தர்ப்பம் இந்த பிரபஞ்சம் கொடுத்ததுனால தான் அவங்க சாதிச்சிருந்திருப்பாங்க. அந்த சந்தர்ப்பம் இந்த ரிஷபராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த நேரத்தில் வரப்போகுது. அக்டோபர் 19லேருந்து அக்டோபர் 26 வரை. ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க, இத்தனை நாள் என் வீடியோவை நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. யதார்த்தமாக உங்கள் கண்ணில் நான் படுறேன்னா ஏதாவது ஒரு விஷயத்தோடு தான் இந்த பிரபஞ்சம் இந்த நேரத்தில் நான் உங்கள் கண்ணில் பட வச்சுருக்கோம். இந்த நேரத்தை நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். காற்றடிக்கும் போது தூற்றிக்கணும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இந்த நேரத்தை பயன்படுத்துறதுனால உங்களுடைய வாழ்க்கையில் மாற்றங்கள் வருது உறுதினா நிச்சயமாக அது நடக்கும், அதில் மாற்று கருத்து இல்லை. தொழில் ஸ்தானாதிபதி உங்கள் பார்வையை உங்களுடைய ராசியை பார்க்க, தொழில் ஸ்தானாதிபதியை தனகாரகன் பார்க்க, லாபஸ்தானாதிபதி பார்க்க, சுக்கிரன் பார்க்க, இது எல்லாமே நமக்கு பிரமாதமான ஒரு நேரங்க. ரிஷபராசியில் பிறந்தவங்க பயன்படுத்திக்கோங்க. அம்பிட்டு தான் நான் சொல்லுவேன். அலற குழந்தைக்கு தான் பால் கிடைக்கும். முயற்சி செய்தால்தான் முன்னுக்கு வர முடியும். ஒரு பள்ளிக்கூடத்தில் ஒரு வகுப்பில் படிக்கக்கூடிய 30 பிள்ளைங்களும் மொதல் மதிப்பெண் எடுக்கணுன்ற ஆசையில் தான் படிப்பாங்க. அதில் ஒத்த பிள்ளை தான் மொதல் மதிப்பெண். 30 பிள்ளைகளுக்கும் ஒரே மாதிரியான பாடத்திட்டம், ஒரே மாதிரியான பாடம். ஆனால் முயற்சி மட்டும் இருந்தால் போதாது. முயற்சியோட நேர காலங்களும் சரியாக இருந்தால் தான் போக வேண்டிய இடத்துக்கு இந்த பிரபஞ்சம் கொண்டு போய் உங்களை சேர்க்கும். தயவு செய்து இந்த நேரத்தை பயன்படுத்திக்கோங்க. அதே மாதிரி ரிஷபராசியில் பிறந்தவங்களுக்கு ஒரு விஷயத்தை சொல்லிக்கிறேனுங்க. நம்மளுடைய மிகப்பெரிய எதிர்பார்ப்பு என்னன்னா, பழக்கப்பட்ட பாதையில் பயணிக்கிறதுக்கும் பழக்கப்படாத பாதையில் பயணிக்கிறதுக்கு வித்தியாசம் இருக்குது. கடந்து போன காலம் எப்படின்னா பழக்கப்பட்ட பாதை, நம்ம பார்த்த காலம். வரக்கூடிய காலம்ன்றது பழக்கப்படாத பாதை. நம்ம முன்ன பின்ன அந்த பாதையில் போகாத ஒரு பாதையில் போகிற மாதிரி, எங்கே மேடு பள்ளம் இருக்குன்னு தெரியாது. இதுக்காக நம்ம முன்னோர்கள் சித்தர்கள் காலத்திலேயே ஒவ்வொருத்தருக்கும் சாதக புத்தகத்தை எழுதி வச்சாங்க. அதெல்லாம் இன்றைக்கி வியாபாரம் ஆகி போச்சு. வேத காலங்களில் வந்த மாதிரி முழுமையான ஆயுள் கால சாதகம் கொண்ட விஷயத்தை செய்து கொடுக்குற மீண்டும் இது தேவைப்படுறவங்க பயன்படுத்திக்குவாங்க. இது விளம்பரப்படுத்துறதுக்காக நான் சொல்லலை, இந்த கலை இப்படியே போயிடக்கூடாதுன்றதுக்காக தான் சொல்கிறேன். ஆயுள் முழுவதும் வரக்கூடிய தசாபுத்தி பலன்கள், இது ஒருத்தருடைய சாதக புத்தகம். 115 பேப்பர் இருக்கும், 330 பக்கம் வரும். 115 பேப்பர் 330 பக்கம் வரும். முழுமையான தசாபுத்தி பலனிலிருந்து, கிரக அமைப்பிலிருந்து, நட்சத்திர பலன், ராசி பலன், அதாவது ஒரு கைடு மாதிரின்னு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன் உங்களுடைய எதிர்காலத்துக்கு. இந்த மாதிரி சாதக புத்தகம் தேவைன்னா பயன்படுத்திக்கோங்க. ரிஷபராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த பதிவு நிச்சயமாக பயனுள்ள பதிவாக இருக்குன்னு நம்புகிறேன். மீண்டும் அடுத்த ஒரு அற்புதமான தருணத்தில் ரிஷபராசியில் பிறந்த உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வீட்டு ஜோதிட நண்பனான மா காளிதாஸ் மணிகண்டன். திருச்சிற்றம்பலம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.